பெரியாரை எதிர்ப்பவன் என்று யாராவது தன்னை அடையாளப்படுத்தி கொண்டால் அவர்களையும் பெரியார்தான் ஆட்டி வைக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். கிரிமினல் மனம் இருக்கும். இப்போ இது பெரியார் மண்ணா இல்லையா என்பதை விட இது பெரியார் மண்ணாக இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற சிந்தனை உடையவர்களுக்கு தான் இன்னைக்கு போராட்டம் நடக்குது. மிக முக்கியமான ஒரு கேள்வி தமிழ்நாட்டிலே எழுப்பப்படுகிறது. இது பெரியார் மண் என்று நாம் பெருமையாக சொல்லுகிறோம். அதை ஒட்டி இரண்டு கேள்விகளை கேட்கிறார்கள். இது பெரியார் மண்ணா என்ற ஒரு கேள்வி, இது பெரியார் மண்ணாக இருக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி. இது பெரியார் மண்ணா என்று கேட்பவர்கள் இரண்டு வகைப்பட்டவர்கள். ஒருவர் கவலையோடு கேட்கிறார். ஒரு வயது வந்த ஆணும் பெண்ணும் படித்தவர்கள், அவர்கள் வாழ்க்கையை முடிவு செய்யக்கூடிய திறமை படைத்தவர்கள், அவர்கள் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்கிறார்கள், விரும்புகிறார்கள் என்றால் அந்த விருப்பம் பெற்றோருக்கு உடன்பாடாக இல்லை, பெற்றவங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் எதிர்க்கலாம், மறுக்கலாம், இல்லை உங்கள் வழியை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லலாம். ஆனால் அவர்களை கொலை செய்வது என்கிற வெறி இந்த நாட்டில் இப்போது வளர்க்கப்படுகிறது, திட்டமிட்டு வளர்க்கப்படுகிறது. அது இயல்பானது அல்ல. அப்படி திட்டமிட்டு வளர்ப்பதை பார்த்து கவலைப்படுகிறவர்கள், ஐயோ இது பெரியார் மண், இங்கு இப்படி நடக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு வகை இருக்கிறது. அவர்கள் பார்த்தீங்களா இது பெரியார் மண்ணா, பார்த்தீங்களா எத்தனை கொலை பண்ணியிருக்கோம், இன்னும் எத்தனை கொலை பண்ண வைக்க போகிறோம், இது பெரியார் மண்ணாக இருந்தால் இப்படி கொலை நடக்க விடுவீங்களா, ஆக இது பெரியார் மண் இல்லை என்று அதை பார்த்து கொக்கரிக்கிறார்கள். அதன் பொருள் என்னன்னா, இது பெரியார் மண்ணாக இருந்தால் இங்கே பகுத்தறிவு இருக்கும், சுயமரியாதை இருக்கும், படித்தவர்கள் அவங்க படித்தவங்களோ படிக்காதவங்களோ அதில் என்ன வித்தியாசம், அவங்கவுங்க வாழ்க்கையை முடிவு செய்கிற சுதந்திரமும் சுயமரியாதையும் இருக்கும். இது பெரியார் மண் இல்லைன்னா ஜாதி வெறி இருக்கும், மதவெறி இருக்கும், கலவரம் இருக்கும், சண்டை இருக்கும், பெத்த பிள்ளைங்களை கொலை பண்ணுகிற அந்த கொடூர கிரிமினல் மனம் இருக்கும். இப்போ இது பெரியார் மண்ணா இல்லையா என்பதை விட இது பெரியார் மண்ணாக இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற சிந்தனை உடையவர்களுக்கு தான் இன்னைக்கு போராட்டம் நடக்குது. திராவிட சிந்தனை என்பது இது பெரியார் மண்ணாக இருக்க வேண்டும் என்பது. ஆரிய சிந்தனையும் ஆரிய அடிமைகளின் சிந்தனையும் இது பெரியார் மண்ணாக இருக்கக்கூடாது.
இப்படி கேட்கும்போதே நீங்கள் எப்போ ஒருவரை உதாரணமாக எடுத்துக்கொண்டு இவர் நான் பெரியாரை விட பெரியவன் அல்லது பெரியாரை எதிர்ப்பவன் என்று யாராவது தன்னை அடையாளப்படுத்தி கொண்டால் அவர்களையும் பெரியார்தான் ஆட்டி வைக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு அழுத்தமான கட்டடம் இந்த மண்ணில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அது தந்தை பெரியாருடைய உழைப்பினால் உருவானது. அதற்கு சான்று என்னன்னா, இப்படி கொலை நடக்குது, நமக்கு மனம் பதறுது, எதுக்காக கொல்றாங்கன்னு கேட்குறோம். அதே நேரத்தில் அதை தடுப்பதற்கு கடுமையான சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். நீங்கள் ஜாதியின் பேரால் கொன்னாலும் சரி, மதத்தை விட்டு மதம் மாறி கல்யாணம் பண்ணுறதுக்காக கொன்னாலும் சரி, சொந்த ஜாதியிலேயே ஏழை பணக்காரங்கிறதுக்காக கொன்னாலும் சரி, எதுவுமே இல்லை, நாங்கள் சொல்கிற ஆளை தான் கட்டணும், நாங்கள் சொல்கிற கழுதையை தான் கட்டணும், நீ விரும்புகிற மனிதரை கட்டக்கூடாது என்று நடந்தாலும் இது எல்லாத்துக்கும் பேர் ஆணவ கொலை, ஆதிக்க கொலை, திமிர் பிடித்த கொலை. ஆற்று அவற்றை தடுப்பதற்கு சட்டம் வேண்டும் என்று நாம் சொல்கிறோம். அதே நேரத்தில் இன்னொரு செய்தியும் நாங்கள் பதிய வைக்கணும். ஒவ்வொரு ஆண்டும் சென்னை பெரியார் திடலில் இருக்கக்கூடிய பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்தில் ரெண்டாயிரம் திருமணங்களாவது நடக்குது, ஆண்டுக்காண்டு அதிகமாகுது. அதில் குறைஞ்சது ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு திருமணங்கள் சாதி கடந்த, சாதி மறுப்பு, மத மறுப்பு திருமணங்கள், விதவை திருமணம், விவாகரத்தானவர்கள் திருமணம், இது எல்லாம் நடக்குது. ஆயிரத்தி ஐநூறு திருமணம் இப்படி நடக்கிறது இந்த பெரியார் மண் தான். அங்கேயும் இங்கேயும் இப்போ கொலைகள் வளர்க்கப்படுவதும் இந்த மண்ணில் நடக்குது. அப்போது நமக்கு என்ன ஒரு எச்சரிக்கை அப்படின்னா, இந்த நாடு நாகரீகமான நாடாக இருக்கணும்னா இது பெரியார் மண்ணாக இருக்க வேண்டும். படித்த பெண்களுக்கு மரியாதை இருக்கணும்னா இது பெரியார் மண்ணாக இருக்க வேண்டும். நம்முடைய இளைஞர்கள் இடிக்கிற பக்கம் போகாமல் படிக்கிற பக்கம் வரணும்னா இது பெரியார் மண்ணாக இருக்கணும். நாங்கள் இவ்வளவு சிரமப்பட்டு இத்தனை ஒரு நூற்றாண்டு இந்த சுயமரியாதை இயக்கம் உழைத்து தமிழ்நாடு அரசு திட்டங்களுக்கு மேல் திட்டங்கள் போட்டு படிக்க வாங்க, படிக்க வாங்க, படிக்க வாங்க, உதவி செய்கிறோம். அரசு பள்ளியில் படித்து வந்த பிள்ளைங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்லூரியில் சேர்ந்தா கொடுக்குறோன்னு நம்முடைய அரசு கூவி கூவி அழைக்குது, படிங்க படிங்கன்னு. அப்படி படித்த குழந்தைகள் பிள்ளைகள் இன்னைக்கு வெளிநாடுகளில் இருக்காங்க, உயர்கல்விக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் கூப்பிட்றாங்க வாங்க வாங்கன்னு. எதுக்கு? ஒரு லட்சம் ரூபாய் கடன் தரோம், பரம்பரை தொழிலை செய், மீன் வலை பின்றியா, மண் சட்டி ச தயாரிக்கிறியா, மருத்துவ சவரம் செய்கிறியா, செருப்பு தைக்கிறியா, இதை பரம்பரை வேலையாக செஞ்சால் உனக்கு பதினெட்டு வயசில் ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறோம், படிக்காத, கல்லூரிக்கு போகாத அப்படிங்கிற மாடல் தான் ஆர்எஸ்எஸ் BJP மாடல். அதுக்கு அவங்க நம்ம பிள்ளைங்களை வாங்க பிள்ளையார கரைக்கலாம், அடுத்தது அடுத்த திருவிழா போடலாம், அந்த ஊர்வலம் நடத்தலாம் அப்படின்னு வளர வேண்டிய இளம் பருவத்து ஆண்களையும் பெண்களையும் கோயிலை காட்டி மதத்தை காட்டி மூடநம்பிக்கையை காட்டி அவங்கள திசை திருப்புகிற நேரத்தில் அவங்கள தெளிவாக்கி இந்த பக்கம் வாங்க, படிங்க, முன்னேறு, உலகத்தில் இவ்வளோ நாடு இருக்குது, அந்த நாட்டுக்கெல்லாம் போய் வாழ்ந்து பார் என்று நம்முடைய இளைய தலைமுறையை முன்னேற்றுகிற திராவிட மாடல் தந்தை பெரியாருடைய மாடல். அதைத்தான் இந்த நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவில் நம்ம மக்களுக்கு சொல்கிறோம். தந்தை பெரியாருடைய பணி என்பது வெறும் கடவுளை ஒழிப்பதற்கல்ல, வெறும் மதத்தை ஒழிப்பதற்கல்ல, இவை அனைத்தும் மக்களை பிரிப்பது, மக்களை அடிமையாக்குவது, அதற்கு எதிரான போர். அந்த போர்தான் ஆரிய திராவிட போர். அதுதான் ரெண்டாயிரம் ஆண்டாக நடக்கிறது. ஒரு நூற்றாண்டில் ஒரு நூற்றாண்டில் அவங்க அப்படியே திகைச்சு போய் நின்றுருக்காங்க. அந்த திகைப்பை உருவாக்கியவர் தந்தை பெரியார். இன்னைக்கு அதை எதிர்க்கிறதுக்கு தான் புதுசு புதுசா புதுசு புதுசா பல அவதாரங்களை அவர்கள் எடுக்கிறார்கள். எந்த அவதாரமும் மக்களுக்கு நன்மை செய்த அவதாரம் அல்ல. எல்லா அவதாரமும் பார்ப்பனர்களை காப்பதற்கு வந்த அவதாரம்தான். அதே போல இன்றைக்கு அவர்கள் எடுக்கிற அவதாரங்களும் பார்ப்பன மேலாண்மைக்கும் நம்மை சூத்திர அடிமைகளாக்குவதற்கும் எடுக்கிற அவதாரங்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்குத்தான் இந்த விழா. அந்த நிகழ்ச்சியில் நம்முடைய ஆசிரியர் அவர்கள் உரையாற்றுவதை கேட்டு தெளிவு பெறுங்கள், அந்த கருத்துக்களை பரப்புங்கள், நம் குடும்பத்தின் அடுத்த தலைமுறையை பெரியார் போர் வீரராக உருவாக்குங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.